ஆடி மாதம் அப்படிங்கிறது சித்திரையிலேருந்து ஆரம்பித்தா அது 7வது மாதம். அப்போது இந்த ஆடி மாதத்தில் சில விஷயங்களை ஏன் வந்து ப்ரேயர் மூலியமாக வச்சுருக்காங்க அப்படின்னா,
ஆடி மாதம் வந்து திருமணம் நடத்தலாமா ஒரு கேள்வியும் இருக்கு, நடத்தலாமா?
புதுமனை புது விழா நடத்தக்கூடாது. ஆடி மாதம் முழுக்க முழுக்க நம்ம தெய்வ வழிபாடு தான் நம்ம ரொம்ப சிறந்தது. நாகதோஷத்தினால தான் ஒருத்தருக்கு திருமண தடை, குழந்தை செல்வம் இல்லாதது இருக்குது, வியாபாரத்தில் வந்து ஒரு அடுத்த முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது. முதல் வெள்ளிக்கிழமை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஒரு தளவாழை இலை விரித்து அதில் 9 இல்லாட்டி 7 மஞ்சள் பிடிக்கணும்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ரொம்ப சந்தோஷம். ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய சிறப்புகள் இருக்கு. ஆடி பெருக்கு இருக்கு, ஆடி வெள்ளிக்கிழமை இருக்கு, வரலட்சுமி நோன்பு இருக்கு, இப்படி எக்கச்சக்கமான சிறப்புகள் இருக்கு இல்லையா? இந்த ஆடி மாதத்திற்கான வேற ஏதாவது சிறப்புகள் இருக்கு அப்படின்னா எங்களுக்காக ஒரு சில வரிகள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாம்மா. ஆடி மாதம் அப்படிங்கிறது சித்திரையிலேருந்து ஆரம்பித்தா அது 7வது மாதம். அப்போது இந்த ஆடி மாதத்தில் சில விஷயங்களை ஏன் வந்து ப்ரேயர் மூலியமாக வச்சுருக்காங்க அப்படின்னா, தட்பவெட்ப நிலை மாறுது. ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த வருடத்திற்கு உண்டான ஒரு தட்பவெட்ப நிலை மாறும். அந்த நிலை மாறும்போது உடல் இருக்கக்கூடிய உஷ்ணங்கள் அதிகமாகும். உடலில் வந்து உஷ்ணங்கள் அதிகமாகும். அந்த உஷ்ணங்களே நம்ம ப்ரேயர் மூலியமாக, குளிர்ச்சியின் மூலியமாக அம்பாளை வர வைக்கிறோம். அப்போ அந்த அம்பாள் வரும்போது தான் உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அமைதி பெறும். இதில் நிறைய தோஷங்களில் சிக்கிக்குவாங்க. இப்போ ஆடி மாதத்தில் நிறைய குழந்தைகளுக்கு அம்மா போடுறது, உடம்பு ரீதியாக பாதிக்கப்படுறதெல்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த தட்பவெட்ப நிலை மாறும்போது நம்ம உடல் அதை ஏற்றுக்காது. அதனால தான் அந்த மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா கணவனையும் மனைவியும் பிரித்து வைப்பாங்க. அவங்களுடைய தாய் வீட்டிற்கு அழைச்சிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அதனுடைய அந்த உரசல் வந்து அவங்க 2 பேர்த்துக்குமே ஆகாது. பிறக்க போகும் குழந்தைக்கும் அந்த மாதத்தில் கரு உண்டாயிட்டா அது நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால தான்.
ஆடி மாதம் பிறக்க போகிற குழந்தைக்குமே ஆகாதுங்களா?
கண்டிப்பாக அது வந்து உங்களுடைய வளர்ச்சி சரியான வளர்ச்சியாக இருக்காது. உடல் வந்து அது ஏற்றுக்காது. உடலில் இருக்கக்கூடிய குறைகள் வெளிப்படும்.
அதே மாதிரி ஆடி மாதம் வந்து திருமணம் நடத்தலாமா ஒரு கேள்வியும் இருக்கு, நடத்தலாமா?
ஆடி மாதத்தில் வந்து திருமணம் நடத்துறது இல்லை, மேக்சிமம் வந்து இல்லை. ஆனால் அதே ஆனி மாதம் நடத்தலாம். ஆனி மாதத்தில் திருமணம் நடத்தலாம்.
குடி புகக்கூடாது. ஒரு வீட்டுக்கு புதுமனை புது விழா நடத்தக்கூடாது. ஆடி மாதம் முழுக்க முழுக்க நம்ம தெய்வ வழிபாடு தான் நம்ம ரொம்ப சிறந்தது.
ஆடி மாதம் ஆரம்பித்ததுல இருந்தே 1ஆம் தேதியிலிருந்து இந்த 30 நாட்கள் வந்து அம்மன் வழிபாடு வெகு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த அம்மனை எந்தெந்த கிழமைகளில் வழிபட்டால் நமக்கு வந்து செல்வம் பெருகிறதுலேருந்து நம்ம கஷ்டம் போகிறதுலேருந்து சரியான முறையாக இருக்கும்.
ஆடி மாதங்கிறது அம்பிகையோட அருள் பெற்ற அனைத்து அவதார அம்பிகையும் அம்மன்களே. இப்போ மாரியம்மன், காளியம்மன், நாகாத்தம்மன், இப்படி ஒவ்வொரு அம்மனும் வந்து அம்பிகையோடைய அம்சம். அதில் வந்து சப்த கண்ணீர்களும் இதில் வந்து ரொம்ப முதன்மையான ஒரு விஷயமா இருக்காங்க. அப்போ இந்த ஆடி வெள்ளிக்கிழமை எல்லா அம்பிகையுமே பார்த்தீங்கன்னா மாங்கல்யம், மங்களம், ஒரு மங்களகரமான ஒரு காரியத்துக்கு உகந்த தெய்வம். அப்போ நம்ம வீட்டில் இந்த ஒரு மாசத்துல வந்து 5 வெள்ளிக்கிழமை வரும், இல்லை 4 வெள்ளிக்கிழமை வரும். இந்த வேரியேஷனில் முதல் வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ஸ்டார்டிங்லேயே வந்துருச்சுன்னா அது 5 வெள்ளிக்கிழமையாக மாறிடும். அந்த 5வது வெள்ளிக்கிழமை பௌர்ணமிக்கு அந்த முன்னத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோம்பியாக கொண்டாடுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு விசேஷம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சுமங்கலியாக இருக்கணுங்கிறதுக்காக கணவருக்காக ஒரு பிரார்த்தனை விரதம் இருந்து மற்ற சுமங்கலி பெண்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு மங்களகரமான ஒரு பொருட்களை அவங்க கொடுப்பாங்க. அது வந்து அது நடைமுறையாக புராணங்கள் ரீதியான உண்டான ஒரு கருத்து. இதுக்கு சந்தோஷி மாதா அப்படிங்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வ வழிபாடை வழி வழியாக பெண்கள் பயன்படுத்திட்டு வராங்க. அப்போ இந்த வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு விரதம், ஒரு ப்ரேயர்லாம் நம்மளுக்கு என்னெல்லாம் ஒரு நன்மைகள் கொடுக்கும் அப்படின்னா, மெயினான விஷயம் நாகதோஷம் நிவர்த்தி ஆகிடும். இந்த நாகதோஷத்தினால தான் ஒருத்தருக்கு திருமண தடை, குழந்தை செல்வம் இல்லாதது இருக்கிறது, வியாபாரத்தில் வந்து ஒரு அடுத்த முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக ஸ்தானம். இங்கே நாகருக்கும் பலமான ஒரு விஷயம் இந்த ஆடியில். ஆடி வெள்ளியில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ விஷயம் நாகரை வச்சு சொல்லுவாங்க. அப்போ நாகருக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்போ எங்கெல்லாம் நாகாத்தம்மன் கோயில், நாகர் சம்மந்தப்பட்ட கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கும் நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமையாவது போகலாம். அப்போ உங்களுடைய பூர்வீக சம்மந்தப்பட்ட தோஷம், ஏன்னா நாகம் ராகு எடுத்துட்டா வம்சாவளி, அந்த வம்சாவளியில் இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக தீரும். வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதம் முழுக்க நீங்கள் ஒரு ப்ரேயர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வருடம் பூரா இந்த ப்ரேயர் உங்களுக்கு பலனளிக்கும்.
அம்மன் வழிபாட்டு முறை அப்படின்னா இப்போ எல்லார் வீட்லேயுமே ஃபோட்டோ இருக்கும், சிலைகள் இருக்கும், ரெண்டு விதமாக வச்சுருப்பாங்க. ஒரு சில வீட்டில் சிலைகள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் அது மீறியும் வச்சுருப்பாங்க. வழிபாட்டு முறை அப்படின்னா இதெல்லாம் பண்ணலாம், இந்த நெய்வேத்தியம் பண்ணலாம் அப்படின்னா என்ன சொல்லலாம் அம்மனுக்கு?
வழிபாடு நீங்கள் சொன்னீங்களே சிலை வைக்கக்கூடாது, அதெல்லாம் கிடையாது.
நம்மளுடைய கைக்கு அளவாக எந்த சிலை வேணாலும் வைக்கலாம். ஒரு அடிக்கு மேலே போகும்போது பூஜை புனஸ்தானம் கண்டிப்பாக தேவைப்படும். அது கோயில்களில் இருக்கும்போது அவங்க ப்ராப்பராக பண்ணுவாங்க. நம்ம ஒரு நாள் பண்ணுவோம், ஒரு நாள் பண்ண மாட்டோம். அதனால அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம செய்ய மாட்டோம். அதனால தான் நம்ம அந்த விஷயத்தை கொண்டு போகிறதில்ல. சரி, எல்லாரும் வந்து பூஜை எப்படி பண்ணுறாங்க? இப்போ ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா, நான் நிறைய பெண்களுக்கு, எனக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நான் சொல்லியிருக்கேன், நான் சொல்கிறபடி நீங்கள் செஞ்சால் உங்களுடைய பிரச்சனைகள் உடனடியாக தீந்துடும் அப்படின்னு சொல்கிறேன். எப்படின்னா, எல்லாரும் அம்மன் வச்சு வழிபடுறீங்க, வெத்தலை பாக்கு பூப்பழம் 4 பேர்த்த கூப்பிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணுறோம். அது போக நீங்கள் முதல் வெள்ளிக்கிழமை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஒரு தலவாழை இலை விரித்து அதில் 9 இல்லாட்டி 7 மஞ்சள் பிடிக்கணும். பிள்ளையார் 7 மஞ்சள் பிள்ளையார் பிடிங்க. ஏன்னா நம்ம சப்த கண்ணீர்கள் தான் இங்கே ரொம்ப முக்கியத்துவமாக இருக்காங்க. அந்த சப்த கண்ணீர்களை நினைத்து நீங்கள் 7 மஞ்சள் பிள்ளையார் பிடிங்க. பிடிச்சு ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் மாலையாக எது போடுறீங்க அப்படின்னா ஏலக்காய் மாலை போடணும். அந்த ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் 5, 7, 9, 11 இந்த எண்ணிக்கையில் நீங்கள் போடுங்க. போட்டு அவங்கள தான் தெய்வமாக நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த அம்பிகையோட படமோ இல்லை சிலையோ வச்சாலும் ஓகே, இவங்க தெய்வம், அவ்வளோதான். நம்ம சொல்கிறோம்ல, ஒரு ஒரு எது வைக்கிறோமோ இல்லையோ பிள்ளையார் பிடிச்சி வைன்னு.
ஆமா,
அப்போ அவ்வளோ பவர் வந்து அந்த இடத்துல இருக்குது. பிள்ளையார் அப்படிங்கும்போது அது முதன்மையான தெய்வம். மஞ்சள் அப்படிங்கிறது முதன்மையான ஒரு பொருள். மஞ்சள் குங்குமம், குங்குமம் மஞ்சள் கிடையாது, மஞ்சள் குங்குமம். மஞ்சள் தான் முழுமையான சுபர். ஒரு குரு பகவானுடைய ஒரு கலரே மஞ்சள். அப்போ குரு பிராப்தம் அங்கே வந்துடுது. ஏலக்காய் பெருமாள் உகந்த பொருள் ஏலக்காய். இப்போ இவங்க இதை வச்சு வழிபட்டு அந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்குள்ள ஒவ்வொன்றா கரைச்சி விட்டுறணும்.
ஒரு ஒரு மஞ்சளையுமே கரைச்சி
அந்த ஏலக்காயை இவங்க ஃபுட்டாக எடுத்துக்கணும். தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிடும். எதுக்காக ப்ரே பண்ணுறாங்களோ அந்த விஷயம் அந்த வருஷத்துக்குள்ளே நடந்துடும். இதுதான் இவங்களுக்கு அந்த ஆடி வெள்ளியோடைய சிறப்பாக அவங்க ஸ்டார்ட் பண்ணட்டும் அப்படிங்கிறது.
ரொம்ப அழகான ஒரு விஷயம் சொன்னீங்க. 7 விதமான மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைங்க. ஒரு ஒரு கிழமைகளிலையுமே ஒன்று ஒன்றா அதை கரைச்சி விடுங்க. எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் போயிடும் அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்கீங்க. முதல் வெள்ளிக்கிழமை இதை பண்ணுறோம் அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு வந்து ஒரு மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள் இருக்கலாம், இல்லை 4 வெள்ளிக்கிழமைகள் இருக்கலாம். தொடர்ந்து இதே விஷயங்களை பண்ணலாமா, இல்லை வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா மேம் பண்ணுறது?
தொடர்ந்து இதே மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டா அந்த வருடம் பூரா இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்துடும். அந்த வருடத்தில் அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், திருமணம் நடக்கணும், எனக்கு குழந்தை இல்லைன்னா நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு அந்த பரிகாரம் ரொம்ப அற்புதமாக, இந்த வழிபாடே அவங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும்.
கண்டிப்பா. யாரெல்லாம் எந்தெந்த அம்மனை ஆடி மாதத்துல வணங்குனா சிறப்பானதா இருக்கும் அப்படின்னு எங்களுக்காக ஒரு சில வரிகள் யாருமே சொல்லாததை நீங்க சொல்லுங்க மேம்.
108 அம்மன்கள் இருக்காங்க. அம்மன் வந்து எடுத்துட்டு அவதார புருஷன் அம்பிகைங்கிறவங்க வந்து ஒருத்தர். அம்பிகை அப்படிங்கக்கூடிய அம்சத்துல இருந்து தான் 7 சப்த மாதாக்கள் வெளியில் வந்தாங்க. ஒருத்தர் வந்து கைகள்லேருந்து, புஜத்திலேருந்து, நெற்றியிலேருந்து, வயிறு, ஆசனவாய், இந்த மாதிரி ஒவ்வொரு அம்சத்துலேருந்து தான் அம்பிகை வந்தாங்க. அவங்க தான் வந்து சப்த மாதாக்கள், சப்த கன்னியர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து கௌமாரி இருக்காங்க, மகேஸ்வரி, வராகி, வைஷ்ணவி, காளி தேவி, இவங்க எல்லாமே அதில் உள்ளடங்கி இருக்கிறவங்க. அப்போது இவங்களுடைய அம்சம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ ஆடி மாதத்தில் மெயினான விஷயம் மாரியம்மன், உருமாறி கருமாரின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாரியம்மனுக்கெல்லாம் விசேஷமான ஒரு அமைப்பு. சித்திரை மாதமும் ஆடியும் அங்கே வந்து ஒரு விசேஷம் கொடுத்துருவாங்க. அடுத்தது இந்த ஆடி மாசத்துல இப்போ நம்ம மாரியம்மனுக்கு வந்து சித்திரை பவர் இருக்குது, ஆனால் வீட்டில் வச்சு வழிபட மாட்டாங்க. ஓகே, ஏன்னா அது வந்து ஒரு வழிமுறையே வேற மாதிரி. அப்போ இங்கே ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு, ஆடி அப்படி வெள்ளிக்கிழமை எல்லாமே பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி அம்மன், முத்தாலம்மன். அடுத்தது அவங்க குலதெய்வம். மெயினான விஷயம், அவங்க ஆண் குலதெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெண் குலதெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்ததில் ஒரு இதில் வந்து வராகி அம்மன் உள்ளே வந்துடுறாங்க. ஏன்னா வராகி அம்மன் எதுக்கெல்லாம் அப்படின்னா, ஆனி மாதம் முடிஞ்சோடனே ஒரு விவசாயத்துக்கு நல்ல பலன் இருக்குது இல்லையா? அந்த விவசாயத்துக்கு இப்போ விதை நடுறது, புது விஷயங்கள் புகுத்துறது, இது எல்லாமே அந்த மாதத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அதுக்கு வராகி அம்மனுடைய அருள் ரொம்ப முக்கியம். அந்த வராகி அம்மனை நினச்சி அவங்க ஒரு பூஜை பண்ணுவாங்க. அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கடவுள்னு பர்டிகுலராக பண்ண மாட்டாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம மகாலட்சுமிக்கு பூஜை. அப்போ அந்த மகாலட்சுமி அப்படிங்கும்போது நவ கிரகங்களுடைய அமைப்பு அங்கே வந்துடுது. நவ கிரகங்களுடைய அம்பிகையோடைய அமைப்பு அங்கே வந்துடுது. அப்போ பொதுவான விஷயமா விரலி மஞ்சள், மஞ்ச சரடு, குங்குமம், திருமஞ்சனம், மெயினான விஷயம் இந்த மங்களம் அப்படிங்க. அடுத்தது வளையல். அம்மனுக்கு வளையல் ரொம்ப பிடிக்கும். அது இந்த ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள் நிறையா வளையல் போட்டால் அவங்க கணவர் ரொம்ப தீர்க்காயுசாக இருப்பாங்க. அந்த ஆடி மாதம் எப்போ போடுறீங்களோ இல்லையோ, கண்ணாடியில் செய்த வளையல் பெண்கள் வந்து ஆடி மாசத்துல போடும்போது எப்பேற்பட்ட நோய்வாட்டப்பட்ட கணவனும் தீர்க்காயுசாக இருப்பாங்க. அதனால தான் அந்த வளையலை நம்ம திருப்பி அவங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு மங்களத்துக்குரிய ஒரு பெண் இன்னொரு மங்களகரமான ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த மங்களத்துடைய ஒரு இதை கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணாடியெலாம் கொடுப்பாங்க.
ஆமா.
அப்போது ஆண்டாள் வந்து தன்னை அழகுபடுத்தி நல்லா பூமாலையெல்லாம் போட்டு கண்ணாடியில் பார்த்து அழகு பார்ப்பாங்க. நான் அழகாக இருக்கேனா, என்னைய வந்து பெருமாளுக்கு பிடிக்குமா? அப்போ அந்த மாலை போட்டு அழகு பார்த்து தான் அங்கே அனுப்புகிறாங்க. அப்போ அந்த கண்ணாடி எதுக்குன்னா உன்முகம் பிரதிபலிக்கக்கூடிய விஷயம் சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த கண்ணாடி, சீப்பு, இது எல்லாமே ஒரு செட்டாக கொடுப்பாங்க. இதெல்லாமே ஒரு பரிகாரம் தான். அப்போது சீப்பு, கண்ணாடி, குங்குமம் யாருக்கு கொடுப்போம்? ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகக்கூடிய பொண்ணுக்கு சீதனம். சீதனம், அந்த சீதனம் என்ன அப்படின்னா நல்ல விஷயம், வாழ்த்துக்களை தெரிவிக்கக்கூடியது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு பெண்களுக்கும் இதை கொடுக்கும்போது உங்கள் அத்தனை பெண்களும் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு அந்த பிராப்தம் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய வம்சாவளியாக கிடைச்சிரும்.
நிச்சயமா 108 அம்மன் இருக்காங்க. அவங்கள வழிபாடு முறை அப்படின்றது ஒவ்வொரு விஷயமா நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. வாராகி அம்மன் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. வாராகி அம்மனை வழிபட்டால் எப்பேற்பட்ட துன்பமும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்காக வாராகி அம்மனை வழிபடும் முறை என்ன அப்படின்னு சொல்லலாமா?
வாராகி அம்மனுக்குன்னு ஒரு நவராத்திரியே இருக்குது, அது தனியான ஒரு சப்ஜெக்டே. ஓகே, அப்போது நவ சப்த மாதாக்களில் முதன்மையான ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்து அதிபதி, ஐந்தாம் இடத்து அதிபதி வாராகி அம்மன். வரிசைப்படி பார்த்தீங்கன்னா அவங்க 5ங்கிற இடத்துல இருக்காங்க. அப்போ அந்த வாராகி அம்மன் அம்பிகையோடைய ஆசன வாயிலிருந்து பிறந்தவங்க, அதுலேருந்து தோன்றின ஒரு அம்பிகை. அப்போ குழந்தைக்கு யாரெல்லாம் வேண்டிட்டு இருக்காங்களோ அவங்கள நினச்சா உடனே குழந்தை கிடைச்சிரும். பூமி தோஷம் இருக்கு இல்லையா, அதுக்குண்டான ஒரு விஷயங்கள் நினச்சா அவங்கள நினச்சா, ஏன்னா பன்றியின் முகம், அப்போ பூமியை தான் வந்து அது தோண்டும்.
முகம்,
அப்போ பூமி தோஷம், நில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தீர்ந்துடும். அப்போ வாராகி அம்மனை அது பார்த்திங்கன்னா உக்ரமாக இருக்குது, ஆனால் சாந்த ஸ்வரூபிணி, ரொம்ப சாந்தம், ஒரு குழந்தை மாதிரி. அதை விட இன்னொரு ஸ்பெஷல், ஒரு பொதுவாக சொல்லணும்னா எந்த உருவம் மாறுபட்டு இருக்கோ அந்த உருவத்துக்கு 200% பலம் அதிகம்.
உடல் வேறு முகம் வேறு.
ராகுக்கு இதுக்கு ஏன் வந்து அனைத்து கிரகங்களும் அடிமையாக இருக்குது அப்படின்னா அது வேறுபட்டு இருக்குது. நரசிம்மர் ஏன் வந்து முதன்மையாக இருக்காருன்னா வேறுபட்டு இருக்கார். அவதாரங்களே முதல் நல்ல ஒரு அவதாரம் பார்த்திங்கன்னா நரசிம்மர் தான். அவரை ஜெயிக்க எந்த ஒரு சக்தியாலையும் முடியாது. அதே மாதிரி வராகி பெண் வந்து ஒரு படை தலைவியாக இருந்து பார்த்துருக்கோமா? இல்லை, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஜான்சி ராணி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பெண் படை தலைவி அம்பிகைக்கு, ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு வராகி அம்மன் தான் படைத்தலைவி. அப்போ அவங்க கூட பின்ன நின்று போர் செய்கிறாங்க, புரியுதுங்களா? அப்போ அசுரர்களை அழிக்க போர் புரியுறாங்க. அப்போ நம்ம வீட்டில் கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுக்கு இவங்க நமக்கு துணையாக நிற்பாங்க.
படை தலைவி அப்படின்னா கெட்ட விஷயங்களை அழிச்சிட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சமான ஒரு இடமா இருக்கு.
நம்மளுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு, நம்ம வீட்டில் துஷ்ட சக்திகள் வராமல் இருக்கும். நம்மளுடைய செய்வினை கோளாறுக்கு மெயினான விஷயம் தீர்க்கக்கூடிய அமைப்பு வராகி அம்மன். அவங்களுடைய கடைக்கண் பார்வை எப்படின்னா எல்லாத்துடைய பார்வையும் இப்படி இருக்கும், அவங்களோட இது இப்படி சைடில் இருக்கும். அப்போது அவங்களுடைய டிகிரி வேறு, அந்த டிகிரி வைஸில் யாருமே தப்பிக்க முடியாது.
ஆடி மாதத்தில் வாராகி அம்மனை வழிபாட்டு செய்யக்கூடிய நாள் அப்படின்னு எதுவும் இருக்கா? இல்ல நேரம் அப்படின்னு எதுவும் இருக்கா?
இல்லை, வாராகி அம்மனை நீங்கள் நினச்சி அவருக்குன்னு ஒரு பூஜை செஞ்சால் போதும். நிறைய பேர் மந்திரங்கள் கேட்பாங்க, மேடம் இந்த மாதிரி ஒவ்வொரு அம்பிகைக்கும் மந்திரம் இருக்கான்னு. நான் சொன்னேன் இல்லையா, 108 தெய்வ வழிபாடு இருக்குது, அம்பிகை இருக்குது. இந்த 108 அம்பிகைக்கும் ஒரு மந்திரங்கள் இருக்குது. அதை சொன்னால் யாருமே வந்து பூஜையே செய்ய மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதெல்லாம் ஓகே, பூஜையை எப்படி நம்ம செய்யறது, மந்திரங்கள் எப்படி சொல்கிறதுன்னு நினைப்பாங்க. எதுவுமே பண்ண வேண்டாம். அதனால தான் 108 போற்றி நம்ம சொல்கிறோம். அடுத்தது வாராகி அம்மன், ஓம் ஸ்ரீம் வாராகி தேவியே நமக, இது சொன்னால் போதும். எந்த அம்மனை வழிபடுறீங்களோ, இப்போ வந்து வரலட்சுமி நோம்பு பண்ணுறீங்க, ராஜராஜேஸ்வரியை பண்ணுறீங்க, புவனேஸ்வரி அம்மனை பண்ணுறீங்க போது ஓம் ஸ்ரீம், ஓம் என்றால் ஆண், நம்மளுடைய சிவன் அங்கே வந்துடுறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்ரீங்கிறது லக்ஷ்மி வந்துடுறாங்க. அந்த நேமுக்குடைய ராஜேஸ்வரிங்கும் போது யாருக்காக நம்ம ப்ரே பண்ணுறோம், இவங்களும் கூட வந்துடுறாங்க. நமகன்னா நம்ம கூடயே இருக்காங்க. அப்போ எதுக்கெல்லாம் ஒரு எந்திரம், மந்திரம், தந்திரம், ஒரு மந்திரத்தினுடைய மூலியமாக தான் எந்திரத்தை தந்திரமாக வேலை செய்ய முடியும். எந்த எந்திரமும் வேலை செய்யாது. நம்மளுடைய மந்திரத்தின் மூலியமாக தான் அதை தந்திரமாக வேலை செய்ய வைக்க முடியும். சும்மா ஃப்ரேம் மாட்டிட்டா எந்த விஷயமும் பலனளிக்காது.
நிச்சயமா ஆடி மாதத்திற்குரிய சிறப்பு எத்தனை இருக்கு, எந்தெந்த அம்மனை எப்படி வழிபடலாம் அப்படின்னு ஒரு அழகான விளக்கத்தை நேயர்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.